இந்தியாவில் ரெண்டே ரெண்டு கட்சி தான் எழுபது ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் தேர்தலில் போட்டியிடுகிறது, கம்யூனிஸ்ட்.
ஒரே சின்னத்துல ஒண்ணு திமுக, ம்.
ரெண்டே பேர் தான். எல்லாம் பேர் மாறி போச்சு, ஊர் மாறி போச்சு, சின்ன மாறி போச்சு, கொடி மாறி போச்சு, எல்லாம் மாறி போச்சு. எந்த ஒழுங்குக்கும் கட்டுப்படாத ஒரு இடம் ஒண்ணு இருக்குதுன்னா பாஜக மாதிரியே தேர்தல் ஆணையம். அதனாலதான் ராகுல் காந்தி பிடிக்கிறார். ஒரு வீட்டுல யாருனாலும் ஓட்டு இருக்குதுன்னு சொல்ற ஆளுங்க. அதாவது இப்ப நீங்க சொல்றீங்களே குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறாங்கன்னா அந்த அந்த அறிவு, அந்த அளவுக்கு அறிவு திமுக காரங்களுக்கு இல்லை. குற்றம் சொல்ற ஆளுங்களுக்கு இருக்கிற அறிவு திமுக காரங்களுக்கு இல்லை. தான் தான் சின்னத்துல நின்னா ஓட்டு உழுவாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சின்னத்துல அக்செப்ட் பண்றாங்க.
ம்.
அப்ப அவங்க மடையன் நீ குற்றம் சொல்ற, நீ புத்திசாலி அப்படித்தானே எடுத்து. இவர் அவர் பேர் என்ன, சீமானு.
ஆ.
ஒரு எம்எல்ஏ, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட, ஒரு கவுன்சிலர் கூட கிடையாதுங்க. தேர்தல் அங்கீகாரம் இருக்குது. ஏங்க போறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களால தான் ஜெயிக்க முடியும் இருக்குது, என்னத்துக்கு போய் திமுக கிட்ட தொங்குறீங்க? அவங்க தான் நிர்பந்திக்கிறாங்க, ஒண்ணு ஒழிக்கிறதுக்கு பாக்குறாங்கன்னு உனக்கே நல்லா தெரியுது. அப்புறம் ஏன் அவன் போய் ஒட்டிக்கிட்டு உட்காந்துட்டு போ, தனியா நில்லு, வந்துரு. திமுகவை எதிர்த்து நின்று தினகரன் வந்து டெபாசிட் திமுக போக கிடைக்காம பண்ணார் தெரியுமில்ல, ஆர்கே நகர்ல.
ஆர்கே நகர்ல. ஆமா.
அதுக்கப்புறம் தினகரன் எங்க இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு கொண்டு போய் கொட்டி எல்லா வேலையும் செஞ்சு ஜெயிச்சாரு.
ம்.
அதுக்கப்புறம் தினகரன் என்ன ஆனார்? ஏன் சின்னத்துல நின்று ஜெயிக்கிறதா இருந்தா ஜெயிச்சுக்க வா, இல்லாட்டி போ. அவங்க தெளிவா சொல்றாங்க.
ம்.
முடியாதானே ஏன் சாடுற, போ. யார் ஒண்ணு அந்த மாதிரி உன் கண்டிஷன் ஒத்துக்கிறாங்களோ அவங்களோட போய் சேரு. ஒரு நேற்று வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச விஜய் இதுல வந்து முப்பத்தெட்டு பேர் சாரோட கூட்டத்தை காட்டிவிட்டாருங்க. நீ என்ன, நீ நீ ரோட் ஷோ போன, ஒரு செய்தி உண்டா உன்னை பத்தி? எதிர்கட்சி தலைவர் சம்பளம் வர வாங்கிட்டாரு, நீ ஏன் போன? உனக்கு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அந்த ஆசையும் இருக்குது, ஜெயிக்க முடியாதுங்கிற பயமும் இருக்குது, இப்போ உழுவுற. அப்போ அவங்க கட்ட கண்டி கண்டிஷன் போடத்தான் செய்வாங்க. விஜயகாந்தை எப்போ நினைச்சா கூட வருத்தமா இருக்கு. அந்த மக்கள் நல கூட்டணி தோத்து போனதுல தான் அவரே தோத்த தோத்ததுனால தான் மனசு உடைஞ்சாரு.
ம்.
அவர் ஹெல்த் ஸ்பாயில் ஆனது அதுல தான். உன்னுடைய சொந்த கட்சி சின்னத்துல நீ ஜெயிக்க முடியும்னா நீ கூட்டணிக்கு வர வேணாம். அப்ப எதுக்காக வர்ற கூட்டணிக்கு? உழைப்பு திமுக தொண்டை, உட்காந்து சாப்பிடுறது நீயா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் வந்து இப்போ சமீபத்துல ஒரு நானூத்தி எழுவத்தி நாலு கட்சிகளை கட்சிகளோட பதிவை ரத்து பண்ணாங்க. அதுல தமிழ்நாட்டுல ஒரு நாற்பத்தி ரெண்டு கட்சிகளோட பதிவை ரத்து பண்ணாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகள்ல முக்கியமா திமுக கூட்டணியில இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படின்னு அந்த கட்சிகளோட பதிவும் சேர்ந்தே ரத்தாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ஏன் பழனிசாமி கட்சி அண்ணா திமுக இருக்குது, அதுல எங்க எலெக்ஷன் நடந்தது? எப்போ நடந்தது? அஞ்சு வருஷமா நடத்தலையே அவரு.
இல்ல, இது வந்து சொந்த சின்னத்துல போ
எல எலெக்ஷன்ல நிக்கலையே அவர்.
நின்னாரு.
எங்க நின்னாரு? கடைசி மூணு எலெக்ஷன்ல தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை, இது தானே பகிஷ்கரிச்சுட்டாங்க, புறக்கணிப்புன்னு சொல்லி மூணு எலெக்ஷன் நிக்கலையே அவர்.
ம்.
அவருக்கு மாத்திரம் எப்படி கொடுத்தீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுக்குழு இருக்குதா, செயற்குழு இருக்குதா அந்த கட்சிக்கு? ஆனா அதுக்கு அங்கீகாரம் இல்லை, அதுக்கு முதல்ல போயிடுச்சு. விஜய்க்கு தேர்தல் இதை நடத்திருக்காங்க கட்சி, கட்சியில வந்து நிர்வாகிகள் தேர்தல் நடந்திருக்குதா? எப்படி அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்கீங்க? பல கேள்விகள் இருக்கு. இவங்களை பிடிச்சவங்களுக்கு இது பண்ண பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாம் வந்து திமுகவில், அதை திமுகன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது, பார்த்தாக்கா அவங்களும் வந்து க கட்சி தேர்தலாம் நடத்துற மாதிரி தெரியல. அதனால அதெல்லாம் வந்து இதை வந்து நம்ம இது பண்ணுவோம். இதை இது என்ன தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு அப்ளை பண்ணாங்க கொடுத்துட்டு போறாங்க.
திமுக மீது தான் இந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் தன்னோட சொந்த சின்னத்துல நிக்க விடாம எங்க சின்னத்துலதான் நிக்கணும், அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும்னு சொல்லி அவங்களை நிர்பந்திச்சதுனாலதான் இந்த கட்சிகளோட பதிவு இப்ப ரத்தாயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ஆக அந்த கட்சிகளுக்கெல்லாம் மூளை இல்லை. இந்த குற்றச்சாட்டு சொல்றவங்களுக்கு ரொம்ப மூளை இருக்கு, அறிவாளிகள். அவங்களுக்கு தெரியாத கட்சி நடத்துறவங்களுக்கு. திருமாவளவனே உதயசூரியன் தாங்க நின்னாரு, அப்புறம் தாங்க சொந்த சின்னம் வாங்கினாரு.
இல்ல, அப்ப அந்த பிரச்சனை வரல இல்ல சார்.
அது அப்பவும் அது உண்டு, அப்பவும் அந்த அங்கீகாரம் உண்டு.
இல்ல, அங்கீகாரம் உண்டு. ஆனா இப்ப வந்து தேர்தல் ஆணையம் சில
இல்ல ஏதாவது இப்ப நீங்க சொல்றீங்களே குற்றச்சாட்டு திமுக மேல வைக்கிறாங்கன்னா அந்த அந்த அறிவு அந்த அளவுக்கு அறிவு திமுக காரங்களுக்கு இல்லை. குற்றம் சொல்ற ஆளுங்களுக்கு இருக்கிற அறிவு திமுக காரங்களுக்கு இல்லை. தான் தான் சின்னத்துல நின்னா ஓட்டு உழுவாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சின்னத்துல அக்செப்ட் பண்றாங்க.
ம்
அப்ப அவங்க மடையன், நீ குற்றம் சொல்ற, நீ புத்திசாலி, அப்படித்தானே எடுத்து.
பெரிய கட்சிகளோட சின்னத்துல உதயசூரியனையோ இல்ல ரெட்டை ரெட்டை இலையிலையோ நின்னதுனால அவங்களோட பதிவு ரத்தாயிருச்சுல. இப்போ பிரச்சனை அவங்களுக்கு தானே.
அது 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 தெரிய தெரிஞ்சுதான் நின்று இருப்பாங்க. அது கூட தெரியாம அரசியல் கட்சி நடத்துனாங்களா? இப்ப நீங்க சொல்றதுல இருந்து என்ன தெரிஞ்சு குற்றம் சாட்டுறவங்களுக்கு இருக்கிற புத்தி கூட கட்சி நடத்துறவங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. திமுக இதில் நீங்க தாக்கல. ஜவஹர் இல்லாமையும் மனிதநேய கட்சி அந்த ஈஸ்வரனா என்னமோ ஆஹ் அவங்க அவங்கள அவங்களுக்கு அறிவு இல்லைன்றீங்க.
கொங்கு நான் இது ஈஸ்வரன்
அவங்க உங்களுக்கு தான் அவங்க பதில் சொல்லணும் குற்றம் சாட்டுறவங்களுக்கு. அது கூட உங்களுக்கு தெரியலையேன்னு நீங்களாம் சொல்றீங்க. அது அவங்க தான் கேட்டு பதில் சொல்லணும். திமுக தான் சொல்லுது, உன் புத்தி எங்க போச்சுங்கிறது தான் எனக்கு கேள்வி.
மனிதநேய மக்கள் கட்சிக்கும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கும் எம்எல்ஏக்கள் இருக்காங்க சட்டமன்றத்துல. மற்ற கட்சிகளாவது உங்களுக்கு எம்எல்ஏக்கள் கிடையாது. ஆனா எம்எல்ஏக்கள் இருக்கிற ஒரு கட்சியோட பதிவு ரத்தாகும் போதுதான் அந்த கட்சியோட முக்கியத்துவம் தேர்தல் ஆணையத்தால வழங்கப்பட கிடைக்கப்படக்கூடிய சில சலுகைகள் வந்து அவங்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்குது.
ஏங்க இவர் அவர் பேர் என்ன, சீமானுக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட, ஒரு கவுன்சிலர் கூட கிடையாதுங்க.
ஆஹ்
தேர்தல் அங்கீகாரம் இருக்குது அவர்.
அவரு சொந்த சின்னத்துல தானே போட்டி போடுறாரு.
அது அதாங்க, அது அது அந்த அந்த கட்சிக்கு எப்படி கொடுத்தீங்க? ஒரு எம்எல்ஏ ஒரு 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 தடவை கூட டெபாசிட் வாங்கல அவர்.
ஆஹ் எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காருல்ல.
எட்டு சதவீதம் ஓட்டு யார் சொன்னது?
தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு.
ம்.
எட்டு சதவீதம் ஓட்டுங்கிறது வந்து நூத்தி முப்பது கோடி பேர் இருக்கிற இடத்துல எட்டு சதவீதம் ஓட்டு என்னன்னு கணக்கு போட்டு சொல்லுங்க பாக்கலாம். ஏழு கோடி தமிழர்கள் இருக்காங்க, அஞ்சு கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. எட்டு சதவீதம் ஓட்டு எத்தனை ஓட்டு சொல்லுங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்றார். தொகுதி குறைச்சு நிக்கல, எல்லாத்திலையும் நின்றார். ஒவ்வொரு இடத்துலையும் பத்து ஓட்டு அஞ்சு ஓட்டு. சுயேட்சைகள் இதை விட ஜாஸ்தி வாங்கியிருக்காங்க, சீமானோட ஜாஸ்தி வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கட்சி அங்கீகாரம் கொடுப்பீங்களா? அதான் தன்னிச்சையா கொடுக்கறது. எந்த ஒழுங்குக்கும் கட்டுப்படாத ஒரு இடம்னு ஒண்ணு இருக்குதுன்னா பாஜக மாதிரியே தேர்தல் ஆணையம். அதனாலதான் ராகுல் காந்தி பிடிக்கிறார். ஒரு வீட்டுல இரநூறு ஓட்டு இருக்குதுன்னு சொல்ற ஆளுங்க அவங்க. ஒரே ஒரு வீட்டு நம்பரை போட்டு நாலாயிரம் ஓட்டு ரெஜிஸ்டர் பண்ண தேர்தல் ஆணையம். யா எந்த அடிப்படையில் அவங்கள வந்து நீக்குனாங்கிறது என்ன இருக்குது? எதை வேணாலும் பண்றாங்க, அவ்வளவுதான். அவங்கள யார் கேட்கறது? இன்னைக்கு தேச விரோதமான ஒரு விஷயம் ஒண்ணு நடக்குதுன்னா அது பேர் என்ன, ஞானேஷ்குமார்.
குமார்.
அவர் என்ன என்ன அடிப்படையில வேலை செய்யறாருன்னு தெரியல. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, வெளியில எட்டி பார்க்கல. விஜய் பத்தி எல்லாம் சொல்றீங்களே, ஒரு பொறுப்பு மிக்க அதிகாரி இன்னைக்கு வரல இத்தனை குற்றச்சாட்டுக்கு வந்து வாயை திறந்து பதில் சொல்றது போட்டு போட்டு காட்டுறாங்க. இவ்வளவு நடக்குதுன்னு ஆளுங்களே உயிரோட கொண்டு போய் நிறுத்திட்டாங்க.
ம்.
வெளி வரலையே அந்த ஆள். அப்படி இருக்கும்போது விஜய் பத்தி எல்லாம் நம்ம பேசுறது என்ன
மதிமுகவோட தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும், அதனாலதான் நாங்க தனி சின்னத்துல நின்னோம், திமுக சின்னத்துல நிக்கல, அதனால இப்ப எங்களோட கட்சி தப்பிச்சிச்சு, நாங்களும் திமுக பேச்சை கேட்டு உதயசூரியன் சின்னத்துல நின்னா இன்னைக்கு எங்க பதிவு ரத்தாயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்களே. அவங்க சொல்றது நியாயம் நியாயமா தானே இருக்கு.
நியாயம் தான். யாரும் இல்லைன்னா உன்னுடைய சொந்த கட்சி சின்னத்துல நீ ஜெயிக்க முடியும்னா நீ கூட்டணிக்கே வர வேணாம். இப்ப எதுக்காக வர்ற கூட்டணிக்கு? உழைப்பு திமுக தொண்டை உட்காந்து சாப்பிடுறது நீயா? உனக்கு தான் அவ்வளவு இது இருக்குது, போய் நில்லு, தனியா நில்லு. காங்கிரஸ் அப்படிதான் பண்ணாங்க. குலாம் நபி ஆசாத் வந்தார் கலைஞர்கிட்ட, தயாளமா உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி மேல ரெய்டு அறிவா அறிவாலயத்துல கீழே நாங்க கேட்கிற சீட்டு எவ்வளவு சீட்டுன்னார் கலைஞர்.
ம். சீட்டு பேரம்.
அறுபதுன்னு எடுத்துக்கோன்னார். அறுபதாயிரத்துல ரெண்டு நின்னாங்க. திமுக அவங்க பக்கம் எட்டி கூட பார்க்கல, நாலே சீட்டு பேசாம போயிட்டாரு. அப்புறம் வந்தாங்க. அடுத்த அப்படி பேரம் பேசுறதுக்கு வர முடியும். போன தடவை கொடுத்த என்ன கிழிச்ச, அதனாலதான் அந்த ரூபா கலைஞர் இது எதிர்கட்சியா கூட வர முடியாது போனார். அதே தான் மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த் வச்சாரு. அத்தனை பேரும் போய் விழுந்தீங்க, பாஞ்சிங்க. நீங்க தூக்கி விடாத தூக்கல. அழிந்தது திமுக, அழிந்தது அதிமுக, எல்லாம் போட்டு தள்ளிங்க. ஆட்சிக்கு வந்து விட்டாரு விஜயகாந்த்.
தான் சொல்றேன், காமராஜர், விஜயகாந்த், இப்ப விஜய், இவன் மூணு பேர்த்தையும் ஒழிச்சு கட்டினதுக்கு புண்ணியம் வந்து மீடியாக்களுக்கு தான் உண்டு. நீங்க கொடுத்த ஓவர் ஹைப்பை நம்பினதுனால தான் அவங்க இது பண்ணாங்க. விஜயகாந்தை இப்போ நினைச்சா கூட வருத்தமா இருக்கு. அந்த மக்கள் நல கூட்டணி தோத்து போனதுல தான் அவரே தோத்த போற தோத்ததுனால தான் மனசு உடைஞ்சாரு.
ம்.
அவர் ஹெல்த் ஸ்பாயில் ஆனது அதுல தான்.
இப்ப ப பாமக இரு பிரிவா இருக்கு. ஆனா பாமக வந்து அவங்களோட மாம்பழ சின்னத்தை வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு ஓராண்டுக்கு முன்பே தேர்தல் ஆணையம் உறுதி செஞ்சிருச்சு. இதே அன்புமணி ராமதாஸ்க்குன்னு.
யாருக்கு உறுதி பண்ணுச்சு? அவர் அது அது அவர் கட்சியில இல்லைங்கிறாங்களே. முதல்ல அன்புமணி தலைவரா ராம்தாஸ் தலைவராங்கிறது முடிவு எடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியை பத்தி பேசணும். ஆஹ் ஆறு ஏழா கிடக்குது. இப்ப அதிமுக நீங்க சொல்றீங்க, இப்போ செங்கோட்டையனை எடுத்துக்கிறதா, பழனிசாமி எடுத்துக்கிறதா, பன்னீர்செல்வம் இது பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கிறதா, தினகரன் எடுத்துக்கிறதா, சசிகலா எடுத்துக்கிறதா, யாரை எடுத்துக்கிறது?
எடப்பாடியை தான் எடுத்துக்கணும்.
எடப்பாடி அவர்கிட்ட எல்லாம் இருக்குது. பத்து தோல்வி பழனிசாமி ரெட்டையிலையோ குப்பையிலையோ மாக்கிட்டு போயிட்டாரு. அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? ஒரு நேற்று வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச விஜய் இதுல வந்து முப்பத்தெட்டு பேர் சாகிற அளவுக்கு கூட்டத்தை காட்டிவிட்டாருங்க. நீ என்ன, நீ நீயும் ரோட் ஷோ போன, ஒரு செய்தி உண்டா உன்னை பத்தி? எதிர்கட்சி தலைவர் சம்பளம் வர வாங்கிட்டு இருக்க, நீயும் ரோட் ஷோ போன, ஏதாவது தகவல் உண்டா? ஒரு நாலு கூட்டத்துல ஒரு முப்பது பேரை தீர்த்து போடுற அளவுக்கு விஜய் காட்டிவிட்டாருங்க. அந்த சாமர்த்தியம் உனக்கு இல்லையே.
தங்களோட சொந்த சின்னத்துல நிக்காம பெரிய கட்சிகளோட சின்னத்துல நிக்கிறதே வந்து ஒரு ஒரு சில எம்எல்ஏக்கள் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற நிக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இப்ப இதுக்கும் ஒரு செக் வச்சிருச்சு.
என்ன செக் வச்சிருக்குது?
இனிமே வந்து அவங்க சொந்த சின்னத்துல மட்டும்தான் நிக்க முடியும். பெரிய கட்சிகளோட சின்னத்துல நின்னா அவங்களோட பதிவு ரத்தாயிடும்.
அவங்க அந்த அந்த கட்சி வேட்பாளராக மாறிடுவாருங்க, அவ்வளவுதான். அது இப்போ செம்மல இருந்த இருக்காருங்க சேலத்துல.
ம். ம்.
எம்ஜிஆர் அவருக்கு சீட்டு கொடுக்கல, ஏன்னா பெருசா வளர்றாருன்னு அவரை சீட்டு கொடுக்காம இது பண்ணிட்டாரு. சுயேட்சா போட்டி போட்டார்.
சுயேட்சையா நின்னாரு. ஆமா.
அதிமுக எம்ஜிஆரால போடப்பட்ட வேட்பாளரோட பலாயிரக்கணக்கான ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சார். ஜெயிச்சிட்டு நேரம் எம்ஜிஆர் கிட்ட போனார். ஆயிரம் இருந்தாலும் நீ என் தலைவன், உங்ககிட்ட சேர்ந்துக்கிறேன். எம்ஜிஆர் சேர்த்துக்கிட்டார். அது மாதிரி இருக்காங்க. ஜானகி அணியில் நின்னவங்க அத்தனை பேருக்கு டெபாசிட் போச்சு. பிஹெச் பாண்டியன் ஜெயிச்சார், அவருடைய சொந்த செல்வாக்கு.
பிஎச் பாண்டியன் மட்டும் ஜெயிச்சார். ஆமா.
அதே மாதிரிதான் திருநாவுக்கரசர் இருக்காரு. அவரு அறந்தாங்கில அவர் நின்னாருன்னா அவர் தோக்கடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ளவர். எந்த கட்சியில் வேணா அவர் நிக்கலாம். அங்க போய் கேட்டு பாருங்க, அறந்தாங்கில போய் போய் திருநாவுக்கரசர் எங்க எந்த வீட்டுக்கு திருநாவுக்கரசர் என்ன செஞ்சாருங்க, திருநாவுக்கரசர் என்ன செஞ்சாருங்க. அவங்களெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அதே மாதிரி K K S S R Ramachandran அவர் நிக்கிற இடத்துல ஒரு ஒண்ணும் நீங்க பண்ண முடியாது, ஒண்ணும் நீங்க பண்ண முடியாது. ஏவா வேலு திருவண்ணாமலையில அவர் ஜெயிக்கவே முடியாது. நீங்க ஈரோடு முத்துசாமி தொட முடியாது உங்களால்.
நின்னா அவங்க தான், அவங்க சொன்னவங்க தான். செந்தில் பாலாஜி ஒன்னும் நீங்க பண்ண முடியாது. கே என் நேரு ஒன்னும் நீங்க பண்ண முடியாது. தான் எந்த கட்சி நின்னாலும் அவங்க ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள். ஆனா இதெல்லாம் வந்து சொந்த செல்வாக்கு, அது இருக்கவங்க யாரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த மாதிரி தலைவர்கள் எல்லா ஊர்லயும் உண்டு, எல்லா த எல்லா கட்சியிலையுமே உண்டு. காந்தி வந்து பட்டாபி சீதாராமையாங்கிற ஒருத்தர் நிக்க வைக்கிறாருங்க நேதாஜிக்கு எதிர்ப்பா எதிர்த்து காங்கிரஸ் கட்சி தலைவர் போட்டிக்கு.
ம். நேதாஜி ஜெயிச்சாரு.
நேதாஜி தான் ஜெயிக்கிறார். காந்தி புலம்புறாரு, சீதாராமையாவுடைய தோல்வி என் தோல்வின்னார். கட்சிக்காரன் அதை பத்தி கவலைப்பட்டு நேதாஜி is great. அது மாதிரி சில தலைவர்கள் இருப்பாங்க, ஒன்றும் நீங்க உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அழிக்கிறதுக்காகவே திமுக வந்து தன்னோட சின்னத்துல போட்டி போட நிர்பந்திக்குங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏங்க போறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களால தான் ஜெயிக்க முடியும் இருக்குது, என்னத்துக்கு போய் திமுக கிட்ட தொங்குறீங்க? அவங்க தான் நிர்பந்திக்கிறாங்க, ஒன்று ஒழிக்கிறதுக்கு பாக்குறாங்கன்னு உனக்கே நல்லா தெரியுது. அப்புறம் ஏன் அவன் போய் ஒட்டிக்கிட்டு உட்காந்துட்டு போ, தனியா நில்லு, வந்துரு. தனியா நிக்க முடியும்னு தெரிஞ்சும் என்னத்துக்கு போய் அவர்கிட்ட கூட்டணியில போய் விழுவுற? புரியல. என்னமோ அவங்க போய் வீட்டுக்குள்ளார போய் சட்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு வந்த மாதிரில பேசுறீங்க. நீ ஏன் போன? உனக்கு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அந்த ஆசையும் இருக்குது, ஜெயிக்க முடியாதுங்கிற பயமும் இருக்குது, போய் விழுவுற. அப்போ அவங்க கட்ட கண்டி கண்டிஷன் போடத்தான் செய்வாங்க. இப்போ எங்க கா சில கல்லூரிகளில் வந்து இவ்வளோ பணம் இது மூணு மாதம் சம்பளத்தை விட்டு கொடுக்கணும், வேலையை விட்டு போறதா இருந்தாக்கான்னு சொல்லி இதெல்லாம் போ போடுறாங்க. மூணு மாதம் இதெல்லாம் கண்டிஷன்லாம் போடுறாங்க.
ஆமா.
அதை ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் வரணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டீங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிஷன் அவங்க போட்டுருங்க, பிடிச்சா இரு, இல்லாட்டி வெளியே போ, அவ்வளோதான். கல்லூரிகள்லேயே இது நடக்குதுன்னு போது அரசியல் கட்சியில் நடக்காதா?
ம்.
ஏன் சின்னத்துல நின்று ஜெயிக்கிறதா இருந்தா ஜெயிச்சுக்க வா, இல்லாட்டி போ. அவங்க தெளிவா சொல்றாங்க.
ம்.
முடியாதானே ஏன் சார்ற போ, யார் ஒண்ணு அந்த மாதிரி உன் கண்டிஷன் ஒத்துக்கிறாங்களோ அவங்களோட போய் சேரு.
நீங்க சொன்னீங்க சொந்த செல்வாக்கு நிறைய பேருக்கு இருக்கும், அவங்கள வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு. இப்போ செம்மலை வந்து அந்த காலத்துல ஜெயிச்சிருக்கலாம். இப்ப அதே செம்மலையால ஒரு பெரிய கட்சியோட சின்னத்தை எதிர்த்து நின்று இப்பெல்லாம் ஜெயிக்க முடியாது. ஓபிஎஸ் அவர்களே பலாப்பழம் சின்னத்துல ராமநாதபுரத்துல போட்டி போட்டாரு. ஆனா அவரால் நவாஸ்கனியை எதிர்த்து ஜெயிக்க முடியல. அதே மாதிரி இனிமே வந்து சொந்த செல்வாக்கு இருந்தாலும் தனியாக இந்த மாதிரி தனி சின்னத்துல சிறிய கட்சிகள் நின்னாலும் அவங்க வந்து இனிமே வெற்றி பெற முடியாத சூழ்நிலை தானே உருவாகும்.
அதெல்லாம் மக்கள் அந்த அந்த இருக்கிற நேரத்தை பொறுத்ததுங்க. திமுகவை எதிர்த்து நின்று தினகரன் வந்து டெபாசிட் திமுகவுக்கு போக கிடைக்காம பண்ணார் தெரியுமில்ல, ஆர்கே நகர்ல.
ஆர்கே நகர்ல. ஆமா.
அதுக்கப்புறம் தினகரன் எங்க? அதோட சரி, இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு கொண்டு போய் கொட்டி எல்லா வேலையும் செஞ்சு ஜெயிச்சாரு.
ம்.
அதுக்கப்புறம் தினகரன் என்ன? எங்க இருக்காரு? திமுக டெபாசிட் போயிடுச்சுன்னு நீங்களாம் வெற்றி கொண்டாடினீங்க. திமுக எங்க போச்சு?
எழுபது வருஷமா உங்களுக்கு ஒரே ஒரு இதை சொல்லிடுறேங்க, இந்தியாவில் ரெண்டே ரெண்டு கட்சி தான் எழுபது ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் தேர்தலில் போட்டுக்கிட்டு, கம்யூனிஸ்ட், ரெண்டே பேர் தான்.
ஒரே சின்னத்துல ஒண்ணு திமுக, ம்
எல்லாம் பேர் மாறி போச்சு, ஊர் மாறி போச்சு, சின்ன மாறி போச்சு, கொடி மாறி போச்சு, எல்லாம் மாறி போச்சு. நாற்பத்தி ஒன்பதாம் ஐம்பது ஐம்பத்தி ஏழாம் வருஷம் தேர்தலில் ஐம்பத்தி ஏழுல தேர்தலில் நின்ன போது என்ன சின்னத்துல நின்னாங்களோ அதே சின்னத்துல தான் இன்னைக்கு வருவாங்க. அன்னைக்கு உதயசூரியன் சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இல்லை ஐம்பத்தி ஏழுல. அதனால காங்கிரஸ்காரர்கள் ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு போட்டு உதயசூரியன் சின்னத்தை வாங்கிட்டாங்க. இப்ப சேலத்துல இருந்து நாவலர் நிற்கும் போது பொதுச் செயலாளர் அவருக்கு உதயசூரியன் கிடைக்கல, சேவல் சின்னம் தான் கொடுத்தாங்க. அதுல நின்னார், தோத்து போனார், இருநூறு ஓட்டோ தோத்தார். அப்படி வந்து ஐம்பத்தி ஏழுல வந்து அவங்களுக்கு சின்னமே கிடைக்கூடாம தடுத்தாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல இருந்து நடக்குது. அதுக்கப்புறம் அது அந்த மாதிரி சின்னம் கிடைக்காம தடுத்தும் கூட பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. உதயசூரியன் சின்னத்துல கேட்டாங்க, ஒரு இடத்துல கூட அவங்களுக்கு உதய உதயசூரியன் கிடைக்கல. அந்த மாதிரி அவ்வளோ தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு அட்டகாசம் பண்ணாங்க காமராஜர் ஆட்சி. அப்பவே அது நடந்தது. அதனால சின்னமே நீங்க மாத்தி கொடுத்தா கூட எம்ஜிஆருக்கு வந்து ரெட்டை இலை கொடுத்தாங்க. உதயசூரியன் சின்னத்தை விட்டுட்டு இவர் வந்து ரெட்டை இலையில நின்று ஜெயிச்சிருவாரான்னு கேட்டாங்க, ஜெயிச்சு காட்டினார். அப்ப அத்தனை சின்னத்தை எஸ்டாப்ளிஷ் ஆன சின்னத்தை எல்லாம் ஒழிச்சு கட்டினார். அந்த சின்னத்தை ஒழிச்சு கட்டின சாமர்த்தியம் பழனிசாமி.
சார் நன்றி சார்.